ஹாய் கைஸ், நான் உங்கள் Guruhulan வீடு ஜிடி வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இந்த காலத்தில் பார்த்தோம் என்று வச்சால் இப்போ அந்த ரத்தம் கொடுக்கின்ற பொழுது கட்டாயமாக இந்த VDRL test எடுக்க வேண்டும். ஏனென்றால் தற்போது இந்த மக்கள் நடவடிக்கைகள் வந்து மிகவும் ஒரு விளையாட்டு நடவடிக்கைகளாக இருக்கின்றது. ஏனென்றால் முந்தி கிளப்புகள் பப்புகள் என்று சொல்லி இல்லை, இப்போ கிளப்புகள் பப்புகள் இந்த இந்தியாவில் ரெட் லைன் ஏரியாஸ் இருக்கிற மாதிரி இங்கே சில சில ஏரியாவில் அவ்வப்பொழுது இருக்கத்தான் செய்கின்றன. ஆகவே ஒரு சிலர், நான் எல்லாரையும் குறை கூற வரவில்லை. அப்போ இவ்வாறான இடங்களுக்கு சிலர் போயிட்டு வரும். அப்போ போயிட்டு வருகின்ற பொழுது இவர்கள் தங்களை அறியாமல் HIV காவிக்கொண்டு வருகிறார்கள். எது இந்த HIV யாரால் கொடுக்கப்பட்டிருக்கும்? இப்போ இலங்கையில் HIV இல்லை என்றபடியால் இந்த வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள் அவர்கள் சில ஏதாவது இப்படியான ஒன்றை செஞ்சு போட்டு போயிடுறது. ஏன்னா நாங்கள் இப்போ வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்களுக்கு நாங்கள் ஒரு செக்கப்பும் செய்வது இல்லை. உண்மையிலேயே வருகிற காலத்தில் இந்த ரத்தம் கொடுப்பவர்களுக்கு வந்து இந்த VDRL test சொல்லி கட்டாயம் செய்யப்படும்.
ம்.
இந்த டெஸ்ட்டுகள் செய்யப்படும் இடத்தில் இவருக்கு இந்த செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படி ஏதாவது இருக்கின்றதா? ஏனென்றால் நாங்கள் ஒருவரிலிருந்து இன்னொரு ரத்தத்தை கொடுக்க போகின்றோம். அப்போ ரத்தத்தை கொடுக்க பொழுது அந்த பேஷண்ட் சிலவள ஒரு HIV நபராக இருப்பின் இவருடைய ரத்தம் அந்த பேஷண்ட்டுக்கு செலுத்தப்பட்டு விட்டால் அவருக்கு HIV வந்துவிடும். ஆகவே நாங்கள் இனிமேல் இந்த ரத்தம் கொடுக்கின்ற பொழுது இல்லாட்டில் நீங்கள் உங்களுக்கு என்று சொல்லி ஒருவர் ரத்தத்தை தருகிறார் என்றால் இப்போ காலங்கள் அவ்வளோ கெட்டு போச்சு. ஆகவே
குடிங்க.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவர், ஆக நம்பிக்கையானவர், இவர்கிட்ட இந்த ரத்தம் எடுக்கிற, இவர்கிட்ட ஒரு கெட்ட வழக்கம் இல்லை அப்படி என்று அறியப்படுகின்ற நபர் எவரென்றாலும் இவன் இந்த ரத்தம் கொடுக்கப்படுகின்ற பொழுது இந்த VDRL test எடுக்கப்படாமல் ரத்தத்தை தயவு செய்து எடுக்கார்கள். VDRL டெஸ்ட்டை ஒரு சாம்பிளை நாங்கள் எடுக்கின்ற பொழுது அது பாசிட்டிவ் நெகட்டிவ். இப்போ பாசிட்டிவ் என்று வந்தால் தயவு செய்து அந்த ரத்தத்தை எடுக்காதீர்கள். ஏனென்றால் இந்த ரத்தமானது இப்போ தனி ஒரு நபருக்கு கொடுக்கப்படுவது இல்லை. சில வேளை கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுக்கப்படலாம், யாராவது ஒரு பொண்ணு கொடுக்கப்படலாம், ஒரு ஆணு கொடுக்கப்படலாம், குழந்தை கொடுக்கப்படலாம். இப்போ இவ்வாறான விஷயத்துக்கு இந்த ரத்தங்கள் பாவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த ரத்தத்தை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது கவனமாக கொடுக்க வேண்டும். இனி வருகின்ற காலத்தில் இந்த VDRL test எடுக்காமல் இப்போ அந்த ரத்தத்தை ஏற்றார்கள். ஓ செக் பண்ணி பார்க்க சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ரத்தம் கொஞ்சம் போயிட்டு அப்போ இன்ன குரூப்புடைய ரத்தம் தேவை. ஆகவே இன்ன குரூப்புடைய ரத்தம் கிடைச்சால் கிடைச்சால் ஏற்றுறோம். ஏற்றும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். முதலில் அந்த ரத்த மாதிரியில் ஒரு பரிசு கொஞ்சத்தை எடுப்பது, இந்த VDRL இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் பண்ணால் ஏற்றுறது, அவ்வளோ தான்.
இப்படி சிலதுகளை செய்து கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய மனித உயிரானது எதிர்வரும் காலத்தில் காப்பாற்றப்படும். ஏனென்றால் நான் ஏற்கனவே கொஞ்சம் முதல் தான் சொல்லியிருந்தேன். இப்போ எங்களுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் சரியில்லாமல் கிடக்கின்றது. இப்போ கொழும்பு போன்ற நகரத்தில் இப்போ கிளப்புகள், பப்புகள், இந்த இந்தியாவில் ரெட் லைட் ஏரியா இருக்கின்ற மாதிரி ஏதாவது இவ்வாறான இடங்கள் இருக்கலாம். அப்போ அவ்வாறான இடத்தில் பாதுகாப்பற்ற இந்த உடலுறவுகள் காரணமாக உடலுறவுகளை செஞ்சு போட்டு சில வரும் எங்கேயாவது போய் அப்போ இவ்வாறு வருகின்ற அவர் ஒருத்தியை திருமணம் முடிக்கிறார். அல்லது திருமணம் முடித்த பிறகு இந்த மனைவியினுடைய ஏதோ பிரச்சனைகள் காரணமாக இவர் இன்னொரு பெண்ணை நாடுகிறார். அவர் இப்போ அந்த பொண்ணுக்கு இருக்கலாம், இல்லாவிடலாம். இல்லாட்டல் இப்போ வெளிநாட்டிலேருந்து வருகின்றவர் கூட இங்கே இருக்கின்றவர் காசுகள் கூட ஏதோ பீலா கொடுத்து கண்டதெல்லாம் இங்கே நடக்குது. ஆகவே நாங்கள் இந்த HIV நாங்கள் இலங்கையில் நாங்கள் நிறுத்த வேணும் என்றால் தயவு செய்து இந்த ரத்தங்கள் கொடுக்கின்ற பொழுது, இந்த ரத்தங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது இந்த VDRL டெஸ்ட்டை கட்டாயமாக எடுக்க வேண்டும். அது எந்த மருத்துவமனை என்றாலும் சரி, உதாரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டம் என்று பார்க்கின்ற பொழுது மந்தி என்றாலும் சரி, எம்மம் என்றாலும் சரி, வல்வெட்டித்துறை ஹாஸ்பிட்டல் என்றாலும் சரி, யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரி என்றாலும் எந்த ஆஸ்பத்திரி இன்க்ளூடிங் ப்ரைவேட் கட்டாயம் நீங்கள் இதை செய்யுங்கள். என்ற காலங்கள் மோசமாகிக் கொண்டு வருகின்றது. நாங்கள் எமது சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் இங்கே பார்த்தால் இந்த சாதியால் பிரிந்து கிடக்கின்றோம். இங்கிருக்கின்ற எல்லாருமே தமிழர் தான். தமிழருக்கு தமிழர் இந்த வருத்தத்தை பரப்பி போட்டு என்னத்தை காணப்போகின்ற ஒரு காலத்தில் எங்களுடைய இனம் இவ்வாறே அழிந்து விடும். அழிந்து விட்டோன்னா அவனுக்கு நாடு பிடிக்கிறது ஈஸி. அப்போ எல்லா விஷயத்தாலையும் யோசியுங்கள் தயவு செய்து. ஆகவே நாங்கள் எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு அல்லது இந்த உலகுக்கு சொல்ல வேண்டிய என்னவென்றால், இந்த ரத்தங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது, அதாவது ஒரு ஆள் ரத்தம் கொடுக்குறார், கொடுக்குற கட்டாயம் VDRL test எடுக்கிறது இதில் வைக்கவில்லை. அந்த VDRL test என்றால் இப்போ நீங்கள் அவர் என்னத்துக்கு இந்த டெஸ்ட் எடுக்கிறன்னு சொல்லி கேட்பார்கள். இப்போ அவன் புள்ளையார இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருகிறார் ஒரு சிலரை தவிர. இப்போ உதாரணமாக ஆர் என்றாலும் ஆர் அவர் என்றாலும் இப்போ உள்ள காலையில் புலதான் போனவர் போகாதவர் இது ஒன்றும் தேவையில்லை. இவர் இப்போ ரத்தம் கொடுக்குறாரோ எதுக்கு பொருட்கள் இவர்கிட்ட VDRL check பண்ணிடுவோம், நெகட்டிவோ கொடுங்க சந்தோஷமாக, அவ்வளோதான். VDRL டெஸ்ட்ன்றது இந்த பால்வினை நோய்கள் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது. அது பாசிட்டிவாக தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம், அவருக்கு எதிர்காலத்தில் வரலாம் சரியா. ஆகவே நாங்கள் இந்த ரத்தம் கொடுப்பதன் மூலம் பல உயிர்களை காப்பாற்றோம். ஒரு உயிர் மட்டும் இல்லை. உதாரணமாக பெண்கள், ஆண்கள், வயசு போனதுகள், சிறுவர், கர்ப்பிணி பெண் இப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட்டுகள் பெருத்து கொண்டே போகின்றன. ஆகவே இந்த ரத்தத்தை கொடுக்கிற பொழுது கட்டாயமாக இனி வருகின்ற காலத்தில் இந்த VDRL test எடுங்கள். எனக்கு VDRL வேலை காசுக்கு செய்கிறானால் அதில் தெரியாது, இப்படி ஒரு டெஸ்ட் இருக்கு. இப்போ நான் ஒரு மருத்துவ பட்டதாரி என்றபடியால் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். ஆகவே விழிப்புடன் இருப்போம். இந்த இரத்தங்கள் ஏற்றப்படுகின்ற பொழுது, இரத்தங்கள் ஏற்றப்படுகின்ற பொழுது தயவு செய்து மதுபானத்தை அருந்தாதீர்கள். மதுபானம் அருந்தியவருடைய இரத்தத்தை தயவு செய்து எடுக்காதீர்கள். மற்றது இப்போ ஒரு இப்போ இரத்தங்கள் எடுக்கப்படுகின்ற பொழுது அவருடைய நிறையும் அளக்கப்பட வேண்டும். சில பேர் சொல்லி இந்த 40 கிலோவுக்கு கூடினால் ரத்தம் அவர்கிட்ட எடுக்கலாம்னு சொல்லி, நானும் ஒரு கலைஞனுடைய வாழ்க்கையில் ரத்தம் கொடுத்திருக்கிறேன். ரத்தங்கள் கொடுக்கின்ற ரத்தங்கள் இப்போ நீங்கள் கேட்டு ஒரு ஆள்கிட்ட எடுக்கிறீங்கன்னா தயவு செய்தவருக்கு சாப்பாடை கொடுங்கோ. தருதலையில் இப்போ ரத்தத்தை கேட்டு எடுக்கிறது. என்னட்ட 250 மில்லி புளிஞ்சானல் இங்கே நான் ஜனசக்தி இன்சூரன்ஸில் வேலை செய்கின்ற பொழுது இப்படி ஒரு கேம்ப் நடத்துகிறா, ரத்தம் கொடுக்குறாரு. சரி, நானும் வேறு சின்ன பிள்ளைகள் ஒன்றுக்கு, அப்போ எனக்கு வயசு ஒரு 22 23 வயசு. சரி, ஒரு கால் ரத்தம் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தேன். சரி, என்ன ஒரு 100 மில்லி பார்த்துக்கு தடன்னு சொல்லி சின்ன இதுக்கு இல்லைண்டு அவன் எனக்கு 250 மில்லியை புளிஞ்சு விட்டோன்னு முதல் தரம் ரத்தம் கொடுத்தேன். எனக்கு எந்த சரியாக அந்த நேரம் நான் நினைக்கிறேன் 38 கிலோவாக்கு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சடைஞ்சு போட்டார்கள். சரி, இதை வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லி, சரி என்ன ஒரு 100 மில்லியை எடுங்கோன்னு சொல்லி கேட்க 250 மில்லியை புளிஞ்சு விட்டானுங்கள். புளிஞ்சு போட்டு நான் வீட்டை வந்த இதுகள் ரோட்டை சைக்கிளில் என் காலால் இடக்கிட அப்பப்பொழுது தட்டி தட்டி தான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலை ஊற்றுற மாதிரி. என்னுடைய அம்மா சொல்லி விட்டார், இப்படி ரத்தம் கொடுத்தா பிறகு இவர் என்னது டீ தருவானால் வடை தருவானால் இப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு உண்மையிலே ரத்தம் கொடுத்தவருக்கு இதுகள் கொடுக்கத்தான் வேணும். ஏனென்றால் அவருக்கு அந்த நேரத்தில் நிறைய சத்துக்கள் போய்விடுகிறது அவருடைய உடம்பில் இருந்து. ஆகவே நாங்கள் இந்த டீயோ அல்ல ஒரு வடை இவ்வாறு கொடுக்கின்ற பொழுது அவருக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். அப்போ அவர் தனது வீடு போய் சேருகின்ற பொழுது சந்தோஷமாக போய் சேருவார். ஆகவே இதையும் செய்வோம். இப்போ போகின்ற போக்குகளை பார்த்தால் இப்போ VDRL test எடுக்காமல் இந்த ரத்தத்தை இனிமேல் எந்த ஒரு மனிதனிடமிருந்து அவருக்கு உண்மையிலே அந்த ரத்தம் கொடுக்க விருப்பமாக இருந்தாலும் எடுக்கிறாது. இனிவருகின்ற காலத்தில் மனித உலகத்தை காப்பாற்ற தயவு செய்து செய்யுங்கள். ஏனென்றால் இப்போ கண்ட கண்ட நோயெல்லாம் பரவி கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு VDRL அதாவது அந்த பாலியல் இதால் பரவுகிற நோய் ஏதாவது இருந்தால் தயவு செய்து அவற்றை ரத்தத்தை எடுக்காதீர்கள். VDRL test positive பண்ணால் தயவு செஞ்சு எடுக்க வேணாம். சரிதானே? இப்போ சில இதுகளை பாருங்கள். இப்போ குருவனை நீங்கள் என்னப்பா வீடியோவில் போய் கூட புரியலன்னு சொல்லுகிறீர்கள். மருத்துவ ஏரியா நான் சரியாக தானே பதிலை சொல்லுகின்றேன். சரிதானே? இங்கே என்ன பொறுத்த மட்டிலே நீங்கள் நான் இதை சொல்லுவதன் மூலம் என்னை ஒரு என்ன சொல்கிறது, இவர் ஒரு நாட்டை காப்பாற்ற போகிற நாட்டை காப்பாற்ற சேவகர் பெருசாக சொல்லி போட்டார். சிலருக்கு எரிச்சலாக இருக்குது, தம்பி இதான் உண்மை, வேணுமென்னா நெட்டில் வாட்சி பாருங்கடா, குருவண்ணன் சொல்கிற எல்லாம் உண்மை. சரியா?
உங்கள் உடம்பை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை ஏதாவது மருத்துவ சார்ந்த இது எனக்கு தெரிந்தவற்றை நான் இதை நான் ஒரு மருத்துவம் கேளுன்னு சொல்லி முந்தி ஒரு இந்த பிளாக்ஸ் போட்டு எழுதினான். தற்பொழுது எனக்கு நேரம் இல்லாத காரணத்தில் என்னுடைய யூடியூப்பில் இந்த மருத்துவம் கேள் என்ற ஒரு டைட்டில் அடித்துத்தான் நான் இதை செய்வேன். ஏனென்றால் இப்போ அந்த பிளாக்ஸ் போட்டில் போட கஷ்டம் பண்ண நான் இதை சில இதில் உங்களுக்கு நேரடியாக இந்த வீடியோ கூட சொல்ல தயவு செய்து கேளுங்கள். நீங்கள் என்ன வீடியோ பாருங்கள், இதையும் பாருங்கள், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வீடியோ இப்படியான வீடியோவை கேட்டு நன்மை அடையுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அடுத்து வரும் சந்ததிகளை நாங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமே காத்துக்கொள்ளலாம் என்று கூறுகின்றேன். எங்களுடைய அடுத்த சந்ததிகள் தான் எமக்கு முக்கியம். நாட்டை காப்போம். நன்றி.